Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஜனவரி மாதம் நான் வந்து பொங்கலுக்கு வந்து ஒரு கோல்டு வாங்கியிருக்கேன், சரிங்களா? இது வந்து எப்படின்னா நான் சேவிங்ஸ் பண்ணி வாங்கின கோல்டு தான் இது. இதை பற்றின கிளியர் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா பேருக்கு கோல்டு சேவிங்ஸ் பண்ணுறது வந்து ஒரு லட்சியமாக இருக்கும், சரிங்களா? நிறையா இடத்துல வந்து நம்ம கோல்டு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகலைன்னா ஒரு அவ அவமானமாக பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா பேருக்கு நடந்திருக்கும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது நம்ம கோல்டு ஜுவல்லர்ஸை பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, கையில் வளையல் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. கண்டிப்பாக நான் போடுறேன் சிஸ்டர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜிஆர்டியில் நான் வாங்கின கோல்டு. இது வந்து கோல்டு காயின்ஸ் காயின், சரிங்களா? ஒரு கோல்டு காயின் ஒன் கிராமில் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். இதை பற்றின கிளியர் டீட்டெயில்ஸ் வந்து நான் இப்போ காமிக்கிறேன், சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் ஒன் கிராம், கரெக்டாக ஒன் கிராம் வருது. சேவிங்ஸ் பண்ணி வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு தான் வாங்கினது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், ஜிஆர்டியில் நைன் ஒன் சிக்ஸ், அப்புறம் அந்த சிக்ஸ் டிஜிட் கோடு இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. இதில் செகண்டு தான் அந்த தெரியுதா friends? Nine one six twenty two carat six digit P T two இந்த மாதிரி சிக்ஸ் டிஜிட் நம்பர் இருந்தால் அது கண்டிப்பாக டுவெண்ட்டி டூ கேரட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருக்கணும், சரிங்களா? இப்போ இந்த பில்லோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா? இது வந்து எப்போ எடுத்தது அப்படின்னா சனிக்கிழமை எடுத்தோம். நாலு ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாங்கள் வந்து எடுத்தோம். அது சனிக்கிழமைனா இன்றைக்கி மண்டே, அதாவது இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் ஆகுது. இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன். வாங்க பில் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணது இந்த ஜனவரியில் தான் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கோல்டு காயின் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒன் கிராமில் வந்து ஒன் கிராமில் வந்து நான் கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா, அதாவது சனிக்கிழமை இருந்த கோல்டு ரேட்டு, நாலாந்தேதி இருந்த கோல்டு ரேட்டு வந்து. இதில் வந்து டேக்ஸபிள் அமௌண்ட் அப்படின்னு அது என்ன அமௌண்ட்டுன்னு எனக்கு தெரியல, இருபத்தி எட்டு ரூபா போட்டிருக்காங்க. அதை சேர்த்து வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் டோட்டலாக ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா அன்னைக்கு கோல்டு ரேட்டில் நான் வாங்கியிருக்கேன். இதில் இன்னொன்று என்னென்னா ஜிஎஸ்டி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இந்த ஜனவரி மாதம் நியூ இயரோடு நான் போனனால எனக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து கிடையாது. மேக்கிங் சார்ஜ் வந்துன்னா வேஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி கோல்டு காயின்ஸுக்கு வந்து மேக்கிங் சார்ஜுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்டேஜ் அப்படின்னா இரநூத்தி பதினெட்டு ரூபா இந்த ஒன் கிராமுக்கு வந்து நான் கட்டியிருக்கேன். சரிங்களா? மூணு பர்சன்டேஜ் இரநூத்தி பதினெட்டு ரூபா வந்து நான் கட்டியிருக்கேன். அப்போது ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு ப்ளஸ் இரநூத்தி பதினெட்டு டோட்டல் அமௌண்ட்டையும் கூட்டினா ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது, அதாவது ஒரு அறுபத்தி ஒன்று ஒரு ரூபா கம்மி பண்ணி எங்களுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா போட்டிருக்காங்க. ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒன் கிராம் கோல்டு காயின் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஃபஸ்ட்டு காயின் இதுதான். இப்போது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நான் கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அதாவது ஜனவரி மாதம் நியூ இயர் பிறந்ததோடு நான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது அன்னைக்கு போன வருஷம் இந்த டைம் இருந்த ரேட்டு வந்து ஐயாயிரத்தி எழுநூறுபா. இந்த வருஷம் இந்த டைம் இருக்கிற ரேட்டு வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா. அப்போ டோட்டல் அமௌண்ட்டு எவ்வளோ ஒன் கிராமுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. அர அதாவது ஆயிரத்தி அறநூறுபா கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருச்சு ஒன் கிராம் கோல்டு காயின் கோல்டுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நிறையா பேருக்கு கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நிறையா பேர் வீடு இல்லைன்னா வீடு வாங்கணும் அப்படின்னு கொஞ்சம் கனவுகள் இருக்கும். இப்போது இதில் வந்து எப்படி அப்படின்னா கோல்டு காயின்ஸாக நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க. இப்போது வந்து உங்கள்கிட்ட வீடு வாங்குறதுக்கு நான் ஒரு பெஸ்ட் ஐடியா சொல்கிறேன். இப்போது நீங்கள் வந்து கோல்டு காயின் கோல்டு வந்து ஒரு இருபது முப்பது பவுனு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா, சரி அதோட எனக்கு போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா, இப்போது ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா முப்பது பவுன் வச்சுக்கிட்டிங்கன்னா, அப்போது இந்த இயர்லேருந்து நீங்கள் கோல்டு காயினாக சேவிங்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் நீங்கள் வீடு வாங்குனீங்கன்னா அப்போது நீங்கள் மணியும் சேவிங்ஸ் பண்ணுவீங்க, ப்ளஸ் கோல்டு கோல்டு காயின்ஸும் சேவிங்ஸ் பண்ணீங்க. இந்த மணியும் கோல்டு காயின்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மணி வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட் இந்த மாதிரி நிறையா போஸ்ட் ஆஃபீஸில் ஸ்கீம் இருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் போட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வட்டி அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். வட்டி அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகுனா அப்போது போஸ்ட் ஆஃபீஸில் போட்ட அமௌண்ட்டும் ப்ளஸ் இந்த கோல்டு காயினும் இந்த ரெண்டும் சேர்ந்து வந்து உங்களுக்கு ஒரு இடம் வாங்க வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா அஞ்சு வருஷம் கழித்து பத்து வருஷம் கழித்து ஒரு இடமா வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இந்த கோல்டு காயின் வந்து கோல்டு வந்து வந்து ஒன் இயரில் ஆயரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒன் கிராமுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதே இது ஒன் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சுன்னா இப்போ ஒன் இயரில் ஆயரூபான்னு வச்சுக்கோங்க. அஞ்சு வருஷம்னா இப்போ பத்து வருஷம்னா ஒன் கிராமுக்கு பத்தாயிரம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ பத்தாயிரம் அப்படின்னா எட்டு அதாவது எட்டு கிராமுக்கு எண்பதாயிரம் ரூபா. சரிங்களா? எண்பதாயிரம்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு முப்பது பவுன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. முப்பது பவுன் இருக்குன்னா இந்த முப்பது பவுன் வந்து பத்து வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும்? அதாவது எண்பதாயிரம் பத்து வருஷத்தில் இன்க்ரீஸ் அப்படின்னா முப்பது பவுன் வந்து இந்த இருங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டி சொல்கிறேன். அதாவது முப்பது பவுனுக்கு வந்து நம்ம இன்றைக்கி ரேட்டுக்கு முப்பது பவுன் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு அந்த முப்பது பவுனோட மதிப்பு வந்து இருபத்தி நாலாயிரத்தி அதாவது சாரி ஃப்ரெண்ட்ஸ் இருவ ரெண்டு இருபத்தி நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். சரிங்களா? இதுதான் கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போது உங்களுக்கு இது தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பேருக்கு புரியாமல் கூட இருக்கலாம். புரியலைன்னா கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்லிகிட்ருக்கேன். ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு காயின் வந்து நான் இப்போ வாங்கியிருக்கேன். வாங்கியிருந்ததில் வந்து போன வருஷம் வந்து நான் கோல்டு காயின் சேவிங்ஸ் பண்ணேன். இதே ஜனவரி மாதம் தான் போன வருஷம் நான் காயின் சேவிங்ஸ் பண்ணேன், சீட்டும் போட்டேன். அப்போது ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணப்போ கோல்டு ரேட்டு கம்மியாக இருந்தது. டிசம்பர் வரை நான் சேவிங்ஸ் பண்ணதில் டென் கிராம் வரை சேவிங்ஸ் பண்ணேன். ப்ளஸ் கோல்டு சீட்டு போட்டேன். அந்த கோல்டு காயினும் சீட்டும் அந்த கோல்டு காயின்ஸு ப்ளஸ் சீட்டு போட்டது இந்த எல்லாமே வச்சு தான் நான் வந்து அஞ்சு பவுன் கோல்டு வந்து எடுத்தேன். அப்புறம் ஓல்டு கோல்டு வந்து ஒரு பத்து கிராம் போட்டேன் இந்த அஞ்சு பவுனில். இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். இந்த இயரும் நான் பிளான் பண்ணியிருக்கேன். என்னென்ன வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வீடியோவில் நிறையா வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்குது சேனலில். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பில், நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. இதில் என்னென்னா ஜிஆர்டியில் வந்து ஆஃபர் போடுறாங்க. இப்போ வந்து எப்படின்னா முன்னாடி ஜிபேயில் பண்ணால் கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த அமௌண்ட்டு வர பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. இப்போல்லாம் அந்த கிஃப்ட்டு எல்லாமே கட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட் வந்து இந்த கோல்டு காயின் வாங்க போகும்போது கிஃப்ட் இல்லாமல் தான் வந்தாங்க. அஞ்சு பவுன் நாங்கள் வாங்கினப்பையும் ஒரு கிஃப்ட்டுமே எங்களுக்கு கொடுக்கல. இத்தனைக்கும் சீட்டில் வந்து எல்லா சீட்லேயுமே பதினஞ்சு பர்சன்டேஜ் வர தான் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. வேஸ்டேஜில் நம்ம தான் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்குது. சரிங்களா? அதனால் உங்களுக்கு எந்த கடையில் வந்து கோல்டு சீட்டில் வந்து பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கோல்டு சீட்டு பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்குறேன். நிறையா சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எந்த கடையில் போட்டால் பெஸ்ட்டுங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வீடியோ பார்த்துட்ருங்க. ஆல் the best friends. எல்லோரும் என்ன மாதிரியுமே கோல்டு சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் friends. Thank you so much.